The Big Shop, a shop where your shopping never ends.
Christmas மற்றும் தொடர் விடுமுறை என்பதால் நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. அதனால் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து காவல்துறையினர் மிகுந்த சிரமத்துடன் வாகன நெரிசலை சரி செய்து வருகின்றனர். இன்று சனிக்கிழமை என்பதால் காலை முதலே சுற்றுலா வாகனங்களின் வருகையும் நெரிசலும் அதிகமாக இருந்தது. அதனை சரி செய்யும் பணியில் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன் மற்றும் நகர காவல் துணை கண்காணிப்பாளர் நவீன்குமார் ஆகியோர் போக்குவரத்து காவலர்களுடன் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பணியில் ஈடுபட்டனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.